ஏங்க நான் போயிட்டு வரேன்.
நீ எங்க கிளம்பிட்ட?
ஏங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க, குழு இருக்குங்க.
ஓ, இன்னைக்கு குழு இருக்குல்ல. இது என்னடி நோட்டு இது?
இது குழு கணக்கு நோட்டுங்க.
ஆமா, இது எதுக்குடி உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க?
அவங்க எங்க கொடுத்தாங்க? குழு முடியிற முடிய நான் தான் போய் உக்காந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஏண்டி நீ என்ன பைத்தியமா? உனக்கு தான் எழுத படிக்க தெரியாதுல்ல, ஏண்டி இதெல்லாம் தேவையில்லாம சுமந்துட்டு இருக்கிற?
இங்க பாருங்க, எனக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ரோட்ல போறவங்க வரவங்களுக்கு எல்லாம் எனக்கு எழுத படிக்காதுன்னு தெரியுமா?
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
அவங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த நோட்டெல்லாம் எடுத்து போனா இந்த புள்ள நல்லா படிச்ச புள்ள அப்படின்னு நினைச்சுக்குவாங்க.
நானே எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததில்லடா எங்க அப்பா.
அந்த பெருமை எனக்கு கொஞ்ச நாள் இருக்கட்டுமே, அதனாலதான் மெனக்கட்டு குழுவுல உட்காந்து வாங்கிட்டு வரேங்க.
அதுக்கு நீ நல்லா படிச்சுன்னு இருக்கணும்டி.
இந்த பாருங்க, நான் எல்லாம் படிச்சிருந்தா நான் எப்பவோ அக்கா குண்டா ஆயிருப்பேன், அக்கா குண்டா ஆயிருப்பேன். ரொம்ப சாக்காதீங்க, சாக்க குறைங்க.
என்னது அக்கா குண்டா?
உம் அட உங்களுக்கு தெரியாதா, இந்த கணக்கு வழக்கெல்லாம் பாப்பாங்கல்ல, அதுதான். தலைங்க.
ஓ ஓ சரிங்க அக்கா குண்டு.